நாதம்பிரான் எல்லாம் தான் பாரம்பரியம்.
பண்டில்கள் இருக்கிற வைபவத்துக்காக.
என்னதுக்காக நேர்த்தி வச்சிருக்கீங்க?
நான் கொண்டு வந்து எங்களோட வண்டியில் ஏறி
பொங்கல் பொங்குறது ஒரு சில கோயில்களில் அது நடக்காத ஒரு சந்தர்ப்பம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய கரைச்சி பிரதேச சபையில் இருக்கிற புளியம்பொக்கனை நாதம்பிரான் கோயிலோட பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் திருவிழா வந்து வெகு விமர்சையாக வந்து நடைபெறும். எங்கும் இல்லாத மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில் நடைபெறும். எப்படி எதுக்காக அப்படி சொல்கிறேன்?
அதுக்காக ஏன்னு சொல்கிறோம் என்றால் இது வந்து பாரம்பரிய முறைப்படி வந்து யாழ்ப்பாணம் மீசாலையில் இருக்கிற புத்தூர் சந்தையில இருந்து வந்து பண்டம் எடுத்து கொண்டு வருவினோம்.
ம் ம் புத்தூர் சந்தையில்.
மாட்டு வண்டியில் எடுத்து இரவிரவாய் அப்படியே கொண்டு வந்து தான் இந்த திருவிழா நடக்கும்.
ம் மாட்டு வண்டியில். ம் ம்
பரந்தன் சந்தியில் ஒரு நின்று வரும். அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடம் வந்து கண்டாவளை சந்தி.
ம் கண்டாவளை சந்தி. இந்த
இதிலிருந்து இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போக ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது.
பிள்ளையார் கோயில்.
அங்கே வந்து மாடுகள் எல்லாம் அவிட்டு மேய்ச்சலுக்கெல்லாம் கட்டி அதுக்கப்புறம் அங்கேருந்து அன்னதானம் எல்லாம் வழங்கப்பட்டு அங்கேருந்து பிறகு 4 மணிக்கு வலிக்கிட்டு கோயில் அடிக்க போய் சேர ஒரு 7-8 மணி ஆகும்.
ம் கோயில் அடி. ம்
அதுக்கு பிறகு தான் அந்த அதுக்குரிய அந்த பூசைகள் அதுகள் எல்லாம் பண்டம் படைக்கிற அப்படியான நிறைய நிகழ்வுகள் செய்வினோம்.
பண்டம் படைக்கிறது அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கலாம். உண்மையிலுமே இந்த புதூர், அதாவது கரைச்சி நாதம்பிரான் கோயில் வந்து வித்தியாசமான கோயில். ரெண்டு கோபுரங்களை கொண்ட கோயில். நிறைய பக்தர்கள் வந்து வருவினம். இந்த கூடுதலாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்கள், யாழ்ப்பாணத்துலேருந்து எல்லாம் நிறைய பேர் வருவினம்.
வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் கூடுதலாக வருவினம்.
வெளிநாடுகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டாவளை சந்தியில் வந்து மாட்டு வண்டியில் எல்லாம் அப்படி அப்புறம் வந்து இதில் நிற்குது. பாப்போம் போய் என்ன மாதிரி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குதுண்டு. சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படியே கோயிலுக்கு வழிகட்டினோம். இல்லை வேறு 1 2 3 4 5 6 மாட்டு வண்டி. இப்படி மாட்டு வண்டி போய்க்கலாம். ஒவ்வொரு வீடுகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் வைப்பினோம். கும்பம் வச்சு நேர்த்திக்காக கோழிகள் எல்லாத்தையுமே கொடுக்குறது எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் எல்லாம் பாருங்க, பின்ன கோழிகள் எல்லாம் இருக்குது. ஒரு ஒரு இடங்களில் கொடுக்குறத அப்படியே கொண்டு போயிடும். கோயிலில் வந்து ஏலம் விடுறது அதான் நடக்கும். நிறைய கோழிகள் இருக்கும்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டிகள் எல்லாமே கண்டாவளை மரவடி நாதம்பிரான் கோயிலடிக்கு வந்துட்டு வழமையாக வந்து பார்த்திங்கன்னா 11:30க்கு தான் வாரது. ஆனால் இந்த முறை வந்து 10:30க்கு வந்துட்டு ரோட்டுகள் எல்லாம் சீராக இருக்கிற அளவுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னவே மாட்டு வண்டியிலெல்லாம். நான் மேலே மாடுகளெல்லாம் பாவம் நாதம்பிரான் ஆலயம் பங்குனி உத்தர பொங்கல் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த மாட்டு வண்டியிலெல்லாம் இங்கிருந்து போய் மீசாலையில் பண்டம் எடுத்துட்டு இங்கே கொண்டு வருவினோம். இந்த இடத்துல இருக்கிற நாதம்பிரான் கோயிலை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் ஒரு பழமை வாய்ந்த நாதம்பிரான் கோயில். அதே மாதிரி இதில் பாருங்கள், நான் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கொண்டாந்த வீச்சுக்கே எல்லா மாடுகள் எல்லாத்தையும் கலட்டி கொண்டு கட்டிடுவேன். அதோட வந்து இந்த மாட்டு வண்டிக்கு, பிரதான மாட்டு வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூசைகள் செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் எல்லாம் தான் பாரம்பரியம். இல்லை பாருங்க, எல்லா மாடுகளையும் கொண்டு அவர்த்து கட்டினா. ஓ ஓ ஓ ஐயா தான் வந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் விபூதிகள் கொண்டு வந்தார். கரைச்சி.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேசத்தில் கரைச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் வருடாந்த பங்குனி உத்தர பொங்கல் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பண்டம் எடுக்கும் வைபவம் புத்தூர் மீசாலை புத்தூர் சந்திக்கு போய் இன்று அங்கிருந்து நேற்று அங்கிருந்து புறப்பட்டு இன்று கண்டாவளை சந்தியடியில் இன்று மத்தியானம் வைத்து இன்று இரவு 6 மணி அளவில் கோயில் போய் சென்றடைந்து இரவு பங்குனி உத்தர பொங்கல் பண்டம் சாமானுடன் நாங்கள் 9 6 பண்டில்கள் 4 டிராக்டர்களுடன் பண்ட சாமான்களை கொண்டு போய் அங்கே வச்சு அதை எடுத்து மடப்பண்டம் எடுத்து இரவு 12:30 1 மணிக்கு வளர்ந்து வச்சு பொங்கல் நடைபெறும்.
இதில் ஒரு சாமி சிலை இருக்குது. இதுக்கான வரலாறுகளை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளும்.
நாங்கள் இது நாகதம்பிரான் நாக பாம்பு படம். இது வழமையாக நாங்கள் இதை பண்டமிட எடுக்கிற வைபவத்துக்காக வேண்டி இங்கிருந்து புத்தூர் சந்தியை கொண்டு போய் எனக்கு தெரிந்த காலத்திலிருந்து அதிகமாக ஒரு 30-40 வருடத்துக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன். இதே பாம்பு படம் புத்தூர் சந்தி கொண்டு போய் அங்கிருந்து பண்ட சாமான் வாங்கி பண்டத்துடன் கொண்டு வந்து இங்கே வைத்து அவர்தான் எங்களுக்கு மூலமூர்த்தியாக வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த படத்தை தான் நாங்கள் வைத்து இரவும் நாங்கள் அதற்குரிய மடைகள் இதிலெல்லாம் செய்து பூஜை பண்ணி செய்வோம் என்று கேட்டுக்கொள்வோம்.
நன்றி. அதோட வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கண்டாவளை மக்கள் வந்து சமையல், அதாவது அன்னதானத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செய்து கொண்டிருக்கணும். ஓகே, இப்போ வரையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டாவளை மரவடிக்கு வந்து மாட்டு வண்டிகள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இதிலிருந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு 3 மணி போல் இங்கேருந்து புளியம்பொக்கனை நாதம்பிரான் கோயிலுக்கான மாட்டு வண்டி, அதாவது பண்டம் எடுத்துகிட்டு போகிற நிகழ்வு வந்து ஆரம்பமாகும். நாங்கள் இப்போ இதிலேருந்து போய் அப்படியே புளியம்பொக்கனை கோயில் அடியே பார்ப்போம். உண்மையிலுமே நிறைய விஷயங்கள் அங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் புளியம்பொக்கனை கோயில் அடிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே ரெண்டு கோபுரங்கள் இருக்குது. உண்மையிலுமே ஒரு பிரசித்தமான கோயில். இதில் பாருங்கள், இவ்வளோ பக்தர்கள், அவ்வளோ காவடிகள் எல்லாம் இங்கே வரும் அப்படின்றத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். போன முறை வரைக்கும் நாங்கள் இந்த முன் கோபுரத்தை பார்த்துருக்கலாது. ஆனால் இப்போ எல்லாமே கட்டிட்டு பாருங்கள் எப்படி செதில்கள் எல்லாம் கூடுதலாக காட்டினா வைலன்ஸ் ஆயிரும் யூடியூப்பில். இதில் பாருங்கள், அப்படியே நாங்கள் உள்ள போய் பார்ப்போம். இதில் பாருங்கள், பால் சம்பளங்களை கூடுதலாக எடுத்துகிட்டு வர்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ளுக்கு போய் வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்றாலுமே இளமான வர உள்ள போய் பார்ப்போம். இதில் பாருங்கள், இவ்வளோ பேர். இப்போ இதாண்டா இரவு தான் வந்து முற்றுமுழுதான பக்தர்கள் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து இப்போ அர்ச்சனைகளையும் செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி பாருங்கள், எல்லா திசைகள்லையும் மக்கள் பக்தர்கள் ஒரு கோயில் சாமிகளை கும்பிட்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி நாங்கள் வெளியே போய் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம். கூடுதலாக வந்து இங்கே காவடி எடுப்பினம் பக்கத்தில் இருக்கிற கோயிலில். சரி, இப்போ நீங்கள் ட்ரோன் ஷாட்டை பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே அற்புதமாக இருந்தது இந்த காட்சி. அதோட வந்து இப்போ பிள்ளையார் கோயில் இதில் இருக்குன்னு சொன்னால் தானே, இந்த பிள்ளையார் கோயில் இருந்து பாருங்கள், பால் செம்புகளை எடுத்துகிட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி காவடிகள், நீங்கள் கோயிலடியில் பறவை காவடிகள் தான் பார்த்துருப்பீங்க. இதில் காவடிகள் எடுத்துகிட்டு போயிடும்.
பார்த்தீங்கன்னா பால் செம்பு காவடிகள் எடுத்துக்கொண்டு அப்படியே கோயிலில் போய் தங்கள் நேர்த்தி கடனை செலுத்திட்டு போயினோம். இன்னும் நிறைய பேரை இப்படி நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒவ்வொரு கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா இதை சுற்றுற நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பிள்ளையார் கோயில். இதில் இருந்தால் காவடியில் எடுத்துகிட்டு போயிடும். இப்போ எனக்கு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன வந்துருவீங்க. பாருங்க, இந்த 11:30க்கும் எவ்வளோ பேர் அன்னதானத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். 200-300 பேருக்கிட்ட. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக 4 மணி ஆகுது. எல்லாருமே அதாவது மாட்டு வண்டிகள் எல்லாம் நாங்கள் கண்டாவளையில் பார்த்துருப்போம். அவையிலெல்லாம் அன்னதானத்தை முடிச்சுட்டு இப்போ வந்து புளியம்பொக்கனை கோயிலுக்கு வழிகட்டினோம். அந்த ஒரு காட்சிகளை பார்ப்போம். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான ஒரு பயணமாக இருக்கும். நிறைய காட்டு வழி பாதைகளால் போகணும் அந்த கோயிலுக்கு. இப்போ அம்மா ஒரு ஆள் நடந்து வந்து கொண்டிருந்தவா. உங்களோட பேர் என்னம்மா?
பத்மநாதன் சிவயோராணி.
சிவயோகராணி. கிட்டத்தட்ட இங்கேருந்து 3-4 கிலோமீட்டர் வருமே கோயில்.
3 மைல்.
3 மைல். என்னதுக்கா நேர்த்தி வச்சுருக்கீங்க?
பிள்ளைகளுக்கு வருத்தம் துன்பம் நினச்சி.
எத்தனை வருஷமாக செய்கிறீங்களா இப்போ?
இதோட 3.
3வது வருஷம். ஓகே, சரி.
இதோட சரி.
3 வருஷம் செய்தா சரி.
ஓகே, போயிட்டு வரட்டுமா?
ம், சரியா. அப்படியே பாருங்கள், மாட்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கு. மாடுகள் எல்லாம் ஓய்வெடுத்து ரெடியாகி போய் கொண்டிருக்கணும். மாடுகளை பெருசாக அடிக்கிறதை நான் பார்த்ததே இல்லை. இதில் பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த ஒரு உப்பத்தை ஏற்படுத்த மாதிரி தான் கத்தினோம். ஏன்டா இது வெளில ஏறாது மாடுகள் சில வேலை. சரி, இப்போ ஒரு ஐயாவை மீட் பண்ணாங்க. நாங்கள் அப்படியே மாட்டு வண்டியில் வந்த கோயிலுக்கு என்ன கொஞ்சம் தூரம் இருக்குது. ஐயா ஒரு விஷயம் சொன்னார், எங்களுக்கே வியப்பாக இருந்தது. என்ன ஐயா சொல்லுங்கள்.
இப்படி பண்டம் படிக்கிற இடத்துல ஒரு பெரிய ஆள் நாவாம் கொண்டு வந்து எங்களை வண்டியில் ஏறி, ரெண்டாம் வண்டியில் ஏறி, அப்புறம் நாலாம் வண்டியில் போய் இறங்கி ஏறினதை கண்டது, இறங்கி போனதா போகாத தெரியும்.
அதான் இப்போ இந்த மாட்டு வண்டியில எல்லாம் எந்த இதில் வருதுன்ட்டு தெரியலை.
அது எந்த வண்டியில் வருதோ இருக்குதோ இறங்கி போடுதோ தெரியாது. இரவு இரவு அங்கே வந்ததானே.
அதான்.
அப்போ இரவு இறங்கி போச்சுதோ இல்லை வண்டி இருக்கான் படுத்திருக்கிறாரோ தெரியாது.
ம், அதான். ஆனால் 12 மணிக்கு காய்ச்சி கொடுப்பார் அப்படின்றலாம் சொல்லுவேண்ணா.
அது காய்ச்சி கொடுக்குமோ? ரெண்டே 15 நேரம் பழிக்கில் வந்தார் தெரியா, என்னென்னு தெரியா, காய்ச்சி கொடுப்பாரோ.
அதான் காத்திருந்து பார்ப்போம். சரி.
அப்படி எங்களுடைய ஐயா ஒரு காலம் முந்தைய ஒரு காலம் எங்களுடைய அப்பா வண்டு கொண்டேக்க அப்போ அந்த சீவரா என்ன அப்போ ஒரு சிவரா பிரச்சனைன்னு ஒன்று இருந்தான்.
ஆ ஆ ஆ
அந்த பிரச்சனை மட்டும் வெள்ளைக்காரனை இந்த வண்டு மாடுகளை இப்படி என்ன எல்லாம் கொண்டு வார்கள் இப்படி எல்லாம் அங்கே இங்கேன்னு மறைச்சா எங்களுடைய ஐயாவை இதால் கொண்டு அந்த ஆண்ட்ரா பாதியால் வெறும் வெள்ளைக்காரன் மறைச்சி போட்டு இன்னும் இந்த பானையை வந்துட்டு ஐயா வெள்ளை துணியால் மூடி கட்டி கொண்டு தானே அந்த பானையை திறந்தா அதுக்கு நாவாம்பு இருந்தால் உடனே அவன் அப்படியே விட்டுட்டான் போக சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ
ஆ அந்த நாளையில் சொன்னாங்க. அதை இது எங்களுக்கு இப்போ மனையில் இருக்கு. நாங்கள் சின்ன 10 வயதுல எங்களுக்கு ஐயா சொல்லி இப்போ 65 வயது.
கரெக்டாக. அதோட இந்த சந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இவையில் வந்து ஒரே ஒரு மாட்டு வண்டி மட்டும் போய் அந்த கோயில் சின்ன கோயிலில் வந்து பூசை செய்துட்டு வர வேணும் அப்படின்னு சொன்னது. எங்களெல்லாம் கோயிலுக்கு முன்னுக்கு நின்றோம்னா பார்க்கல. அது எப்படி இந்த விஷயத்தை நான் இந்த முறை எப்படியாவது பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத முடிவு பண்ணால் நான் அதுக்கேற்ற மாதிரியே கடவுள் அருள் வந்துட்டார். இதில் பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே ஒரே ஒரு மாட்டு வண்டி மட்டும் போய் கொண்டிருக்கு. அதாவது அந்த நாக சிலை இருந்ததானே அந்த மாட்டு வண்டி மட்டும். இதிலே மாட்டு வண்டி நிற்க உள்ள பூசை நடக்க போகுது. இந்த கோயிலில் பூசை எல்லாம் முடிஞ்சது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்கு நோக்கிய பயணம் வந்து ஆரம்பமாகும். வகையில் ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒவ்வொரு வரலாற்று சிறப்புகள் இருக்கும். அங்கே போயிட்டு வந்தால் அது ஒரு பிரசித்தமாக பார்ப்போம். நீங்கள் இப்போ வரையும் பார்த்து கொண்டிருக்க இந்த மாட்டு வண்டிகள் வந்து காட்டு பாதையால் தான் பெறுது. மற்ற பாதைகளால் கொண்டு வர்றது வேலுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குமென்றதால கோழிகளை மட்டும் இல்லை, நெல் மூட்டைகள் எல்லாத்தையுமே வேல் வந்து காணிக்கைகளாக வழங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், நெல் மூட்டை ஏற்றி கொண்டிருக்கணும். உண்மையிலுமே இதிலெல்லாம் பார்க்கல ஒரு வியப்பாக இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குமோ எனக்குண்டா தெரியலை. இப்போ படமண்டம் வந்து கொண்டு இருக்குது. அதோட வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நேர்த்திக்காக பொங்கல் பொங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், தொடர்ந்து அப்படி பானைகளை தான் வச்சுருக்கணும். இப்படி நாங்கள் வற்றாப்பளை கண்ணகியம்மன் கோயிலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சேவல், கோழி எல்லாமே வந்து ஏலம் விட்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் யூடியூப் வைலன்ஸில் போயிடும், அதனால் கூடுதலாக க்ளோஸாக காட்ட இயலாது. என்றாலும் பாருங்கள், இதில் பாருங்கள் இவ்வளோ கோழிகள் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்கள் ஏலம் நடந்து கொண்டு இருக்குது. கோழிகள் நாளாந்தம், ஆடு மாடுகள் வாராந்தம் அப்படின்னு போட்டு. இப்போ நாங்கள் மத்தியானம் பார்த்ததுக்கும் இதில் இப்போ பாருங்க இவ்வளோ பேர் வந்துட்டோம் அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதில் நிற்கலாத அளவுக்கு ஆட்கள் வருவினம். இதில் பாருங்க, மரத்தில் பறக்கிற பறவை எவ்வளோ ஐயா இது விற்கிறீங்க? 300 ரூபா விற்கிறார். வந்தா இது பாருங்க பறந்து போயிட்டு.
பறக்கர் குருவி, பறக்கர் குருவி, பறக்கர் குருவி.
ஐயா கடுமையாக பறக்குது. இது எங்கே செய்கிறது?
இது வயல்.
எங்கே இந்த வேண்ட நீங்கள்? சைனாவா?
சைனா.
சைனா. ආ සිංහලවා?
සිංහල.
ආ මම සිංහල දන්නවා.
නෑ.
සිංහල දන්නවා?
ආ එච්චර ඕනේ.
ගමේ කොයිද?
ගාල්ලේ.
ගාලි. මේ කොයිද ගත්තේ මේක?
කොළඹ.
කොළඹ නේ. හරි හරි.
ஐயா வந்து பிஸ்னஸ் செய்கிற சிங்கள ஐயா தூர இடங்கள்லேருந்து வந்தாக்கள் இளைப்பாடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இரவு பூசைக்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடுகள் எல்லாம் செய்துட்டு இருக்கு. நம்ம பாருங்க இவ்வளோ பேர் இப்படி எல்லாம் இருக்கிறதும் ஒரு விதமான ஒரு சந்தோஷம் தான். இப்போ இவ்வளோ போலீஸாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்கு வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நடுவில் போகிறாள் கேஷுவலாக இருந்தார், ஆனால் அவரும் போலீஸ் தான் போல இருக்கு. இன்னொரு விஷயத்தை பாருங்கள், போலீஸாக்கள் வந்து ஷூ எல்லாம் கழட்டி போட்டு போயிடும். ஒரு சில கோயில்களில் அது நடக்காத ஒரு சந்தர்ப்பம் நடந்திருக்கு. ஆனால் உண்மையிலுமே மதிக்கத்தக்க ஒரு விஷயம். இதில் பாருங்கள் எவ்வளோ காவடிகள் இப்போயும் வந்து லைனில் நிற்கிறேன் வந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவடி வந்து இவ்வளோ பேர் நிற்கிறது. இது வந்து புளியம்பொக்கனை கிராம மக்கள் மட்டுமே எடுக்கிற காவடி அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதால் பிரசுத்தமாக இருக்கும் இந்த காவடி ஆட்டம். ரெண்டு அணிக்கும் வந்து ஒரு போட்டி மாதிரி எடுத்து ஆடி கொண்டிருக்கணும். விடியப்புறம் பார்த்துருப்பீங்க, ஒரு தரமே இல்லாமல் இருந்த இடம் இந்த தருணத்தில் பாருங்க எத்தனை ஆயிரம் மக்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கிற மாட்டு. அவ்வளோத்துக்கு ஒரு அற்புதமான கோயில். அம்மா அந்த தெருவூர் வச்சோடனே அப்படியே அடங்கிடு.
பேராவிலை சேர்ந்த செல்வராணி உங்களை அதே இடத்தை சேர்ந்த பரமானந்தம் தேடுகின்றார். அக்கறையற்றவர்களாக சிதறிய தேங்காய் சிரட்டை தம்பிரானுக்காக மடிப்பிச்சை எடுப்பதாக இருந்தால் வேணுசன் நேருசன் புதுக்குடியிருப்பு உங்களுடைய நண்பர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த முன்னால் வாருங்கள். தொடர்ந்து நீங்கள் இதை இனி செய்வீர்களாக இருந்தால் உங்களுடைய அந்த வளையங்கள் முதலான உங்களுடைய பொருட்கள் பறிமுதல் செய்யப்படும். அதே போன்று மடிப்பிச்சை எடுப்பவர்கள் உங்களுக்கான இறுதி அறிவித்தல், நீங்களும் கைது செய்யப்படுவீர்கள். உங்களுடைய பணம் ஆலய உண்டியலிலே இடப்படும். அன்பான அடியார்களே, ஆலய தொண்டர்களே, நிற்கின்றோம். பரிபாலன சபை தலைவரும் செயலாளரும் வந்து சந்தித்துக் கொள்ளுங்கள்.
இதில் பாருங்க, கை குழந்தைகளை கூட கொடுத்துருக்கணும்.
கோழி ஏலம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மடை கொண்டு வந்து எல்லா ஏற்பாடுகளுமே இப்போ பூசைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்து கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ பண்டம் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகத்தால் வந்து தலைவரை வந்து கூட்டிகிட்டு போயிடணும் பாருங்க. எதுக்காக அந்த வெள்ளை துணி பிடிக்கிற அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதில் 10:30க்கு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா பூசையிலெல்லாம் முடிஞ்சு 12:30க்கு தான் இதுலேருந்து பண்டம் எடுத்துகிட்டு போயிடணும். இதில் பாருங்க எவ்வளோ பேர் சுற்றி இருந்து பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி. பரமேளத்தை அடித்து அப்படியே பூசை செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படிதான் மேலும் இந்த கடவுளை தடி வச்சு கொண்டு ரெண்டாவது வர்றதுக்காக பார்த்து கொண்டு திருப்பியும் கத்தியால் வெட்டிட்டு ஐயோ எல்லாருக்கும் அடிக்கிறேன். அடியதான் எல்லாருக்கும். உங்களுக்கு அடி விழுந்தா இல்லை? ஆஹா, திருப்பி ஒரு ரைடு பர்பஸா அடிக்கிறேன். யாருக்கு அந்த அக்கா அடி விழுந்துட்டு தெரியும். இந்த அண்ணாக்கு அடி விழுந்த காரணம் தண்ணி தெளிக்கல பக்கத்தில் நிற்க படக்கூடாதான், பட்டா அடிப்பாராம். அதால தான் அந்த அடி விழுந்தது. கடவுளே, இந்த மாதிரி அடி விழுந்த இடம் வந்து நோகாது தெரியாது அப்படின்னு சொல்லினான். வாரம் ஒரு
அஹ்,
நாகப்பாம்பு காட்சி அளிக்கிறேன். இதில் பார்த்து கொண்டிருக்கேன். எதில் அப்புறம் எதில் நிற்கிறேன்? பாம்பு இல்லைன்ற ஒரு பேர், ஒரு சிலர் பாம்பு சொல்லிக்கொண்டு. இஞ்ச இஞ்ச இஞ்ச. ஓ, இதில் பாருங்க, இப்போ பாம்பு தெரியும் உங்களுக்கு. உண்மையிலுமே வெள்ளை நாகம். ஓ தெரியுதா? ஓ அப்பா ஆப்பா, எல்லாருமே பாம்பு பார்த்து கொண்டிருக்கணும். நிறைய பேர் வீடியோ எடுக்காங்க வீடியோ எடுக்காங்கன்னு சொல்லி கொண்டிருக்கணும். அதனால் நான் அந்த விஷயத்தை நான் காட்டையில். இதில் பாருங்க, எல்லாருமே பால் அப்படி ஊற்றி தங்களோட நேர்த்தி கடன்களை செலுத்தினோம் நாகம்பிரானுக்கு. சரி, இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த கோயிலில் நடந்த அற்புதங்கள் அதே மாதிரி நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே எனக்கு வித்தியாசமாக இருந்தது, உங்களுக்கு வித்தியாசமாக இருந்திருக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு கட்டாயம் வந்து பாருங்க, உங்களுக்கும் அற்புதங்கள் நிறையவே நடக்கும். அதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். உண்மையிலுமே நிறைய கஷ்டப்பட்டு விடியிலேருந்து ஒரு நல்ல ஒரு தொகுப்பாக இந்த வீடியோ இருக்கணும் அப்படின்றதுக்காக மெனக்கெட்டு எடுத்திருக்கேன். சரியான முறையில் போய் சேரும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு அவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்க. பாய் மக்களே, பாய்.